வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: புற்றீசல் போல் அதிகரிக்கும் போலி டாக்டர்கள், சிகிச்சை மையங்கள். பொதுவாக இவர்கள் நகரப்புறங்களில் அடித்தட்டு மக்கள் வசிக்கும் இடங்களிலோ, போதுமான மருத்துவ வசதி இல்லாத கிராமப்புறங்களிலோதான் கிளினிக்கை தொடங்குகின்றனர். ஜுரம், தலைவலி, வயிற்றுப்போக்கு, உடல்வலி, மூட்டு வலி என்று சாதாரண வியாதிகளுக்கு வரும் பொதுமக்கள் இவர்கள் அளிக்கும் வீரியமிக்க மருந்துகளின் தன்மையால் வியாதி உடனே குணமடைவதால் கிராமப்புறங்களில் உள்ள நோயாளிகளுக்கும் வரும் நம்பிக்கை மூலதனமாகும். பெரும்பாலும் சாதாரண பாராசிட்டமால் மாத்திரை சாப்பிட்டாலே குணமாகும் ஜுரம், தலைவலிக்கு கூட அதனுடன் ஸ்டெராய்டு வகை மருந்துகளை கலந்து வழங்குகின்றனர். இதனால் விரைவில் நோய் குணமாவதால் அடுத்தடுத்து இவர்களிடம் கிராமத்தினர் மட்டுமின்றி குறைந்த கட்டணம் என்பதால் அடித்தட்டு மக்களும் நீ அதிகமாக வருகின்றனர். அதனால் ஏற்படும் பக்க விளைவுகள் அவர்களுக்கு தெரியவில்லை. இது ஒரு புறம் என்றாலும் குறிப்பிட்ட நகர்ப்புற மருத்துவ கடைகளுக்கு கிராமப்புற மருத்துவ கடைகளுக்கும் கூட கிளினிக்குகளாக மாறி சிகிச்சை அளிப்பதும் மறுபுறம் நடந்து வருகிறது. இதனை மருத்துவ டாக்டர்கள் கவுன்சில் சேல்ஸ் என்பவர்கள் உரிய மூலப்பொருள் அளவு இல்லாத சாதாரண கம்பெனிகள் மருந்துகளை இவர்கள் தங்களிடம் ஜுரம், உடல்வலி, கால் மூட்டு வலி, காயம் என்று வரும் அப்பாவிகளுக்கு அளித்து பணத்தை பிடுங்கும் வேலை செய்கின்றனர். இந்த வகை போலி டாக்டர்கள் நடமாட்டம் தமிழகம் முழுவதும் நகர்ப்புறங்கள் விட கிராமப்புறங்களில்தான் பரவலாக அதிகமாக உள்ளது. சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் குறைந்த கல்வி தகுதியுடன் கிராமங்களில் அலோபதி சிகிச்சை அளித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை நகரை ஒட்டிய போலி டாக்டர்கள் அட்டகாசம் குறித்து செய்திகள் அவ்வப்போது வெளியாகின்றன. அதிலும் கருவில் இருக்கும் சிசு ஆணா பெண்ணா என்று கண்டறிந்து சொல்வது, கருச்சிதைவு செய்வது போன்ற காரியங்களை சட்டவிரோதமாக செய்து சீக்கும் செய்திகள் அதிகம் நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்றன. கிராம மக்களின் விழிப்புணர்வின் மைய பயன்படுத்தி போலியான டாக்டர்கள் புர்சிகள் போல கிராம மக்களை நோக்கி படையெடுத்து இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களது கிளினிக்கு பிஎம்பி, எம்எம்பிகளில் ஐ ஏஐஎம்பி, பிஎம்பி, அக்குபஞ்சர் சான்றிதழ் போன்றவற்றை ஃப்ரேம் போட்டு பார்வைக்கு வைத்திருப்பார். அந்த சான்றிதழ்கள் குறிப்பிட்டிருக்கும் கல்வி நிறுவனங்களின் உண்மைத்தன்மை என்பது கேள்விக்குறி. கிராமப்புற மக்கள் உயிரோடு விளையாடும் இந்த போலி டாக்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நன்றி.